ஹை கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து நாட்டு குதிரையில் பந்தய குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து maharashtra தானேல இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இப்போ பார்த்துன்னு இருக்கிறது வந்து ரெண்டு வண்டியில் போட்டு ஓட்டுற குதிரைங்க. இது ஹைட் வந்து நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பல்லு வந்து இப்போ தான் வந்து பல்லு போட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுழி வந்து அவங்களுக்கு பா நாங்கள்லாம் பார்க்குறது இல்லை, ஸோ வந்து நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடி வந்து எந்த ஒரு பழக்கம்லாம் ரொம்ப சாதுவான ஒரு ஆண் குதிரை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைட் சைடில் ஓ ஓடுற குதிரை இல்லைங்க, லெஃப்ட் சைடில் ஓடுறது. அவங்களே வந்து வீடியோவில் ஏரோ போட்டு அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து நாற்பதாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து ரெண்டு குதிரை போட்டு ஓட்டுற பழக்கம் இருக்கிறதுனால நம்ம ஊரில் நாங்கள் கொண்டு வந்து சிங்கிள் தட்டால் போட்டு ஓட்டும்போது கொஞ்சம் குதிரை வந்து கொஞ்சம் இது ஆகும். பட் இருந்தாலும் வந்து சீக்கிரமாக பழகிடலாம். ஏன்னா வண்டி பழக்கம் இருக்குது குதிரைக்கிட்ட. ஏர் சவாரியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வண்டி மட்டும் தான் ஓட்டி வந்து ரேஸ்க்காக மட்டும் நாங்கள் வந்து தயார் செய்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், நல்லா வந்து பேசும்போது அவர் நல்லா பேசியிருந்தார். கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.